வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மகர ராசி குருதசை. மகர ராசியில் குருதசை நடக்கிறவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்த்துருப்பீங்க. ஏன்னா ரொம்ப படாத பாடுபட்டீங்க ஏழரை சனியில் மகர ராசிக்கு. இந்த மகர ராசிக்கு, இந்த ராசிக்கு குரு தசை அப்படிங்கிறது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இது நன்மை செய்யக்கூடிய தசை தானா? ஏன்னா குரு தசை அப்படின்னாவே ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் வரும். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷனை விட ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது குரு தசை நடக்குதுன்னா ஒரு சுபகிரகம் தானே, அந்த சுபகிரகம் நன்மை செய்யும் அப்படின்ட்டு. ஆனால் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கூட அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த ராசிக்கும் குரு நன்மை செய்யக்கூடிய கிரகமா, அதாவது பகை கிரகமா நட்பு கிரகமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் அதிகபட்சமாக வந்து நன்மை செய்யாத கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் ஏழரை சனியில், ஏழரை சனிக்கு முன்னாடி கூட ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்திருக்கலாம். எப்படி பார்த்தாலும் இருக்கிற இடத்த பொறுத்து, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக கிரகங்கள், இது அவயோக கிரகம் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் உட்காந்து தசை பண்ணிட்டா அது முதல் 10 வருஷம் நன்மை செஞ்சிடும். பின்னாடி 6 வருஷம் நன்மை செய்யுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பின்னாடி 6 வருஷம் அந்த சுக்கிர புத்திக்கு பிறகு சுக்கிர புத்தி மட்டும்தான் நன்மை செய்யும். அதுக்கு பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி எல்லாம் பகை கிரகத்துக்குள்ளே உக்காஞ்சிரும். எப்படி பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும் அந்த 6 வருஷம் அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கு வந்து சூரியன் சந்திரன் எல்லாம் நன்மை செய்யாது இந்த ராசிக்கு. வேற லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக இந்த குரு பகவான் வந்தால் அதுலேயும் 10 வருஷம் தான் சொல்ல முடியும், பின்னாடி 6 வருஷம் சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் அந்த 6 வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் மைனஸாக இருக்கும். இல்லைன்னா முன்னாடி 6 வருஷம் அப்படி எடுத்துக்கணும். அதுலேயும் ஏழரை சனி வந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்ல. ஏழரை சனி எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து ப்ராப்ளம் இருக்கும். இப்போது குருதசை ஒரு சில பேருக்கு வந்து ஜென்ம ராசி நடக்கும்போது குருதசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பிக்கலாம், அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
அதாவது பின்னாடி இது எப்படி அப்படின்னா, அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சனியோட பார்வையில் மாட்டாது. நகர்வுகள், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி இருக்கிற இடத்துக்கும் அந்த சூரியன் சந்திரன் செவ்வாயெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கிரகங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதை எடுத்து பார்த்தாலே தெரியும் உங்கள் சுய ஜாதகத்தில். அந்த தசா முடியும் போது, அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும் போது பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருஷத்தில் அந்த சூரிய புத்திக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சிங்களேன், அது நல்லாவே இருக்கும். சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாம் ஒரு சில பேருக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் லக்ன யோகராக இருக்கணும். அந்த சூரியன் சந்திரன்லாம் லக்ன யோகராக இருக்கணும். இந்த லக்னத்துக்கு யோகர் கிடையாது. அது மாதிரி வரும்போது ஜென்ம ராசி வரும்போது சனி பகவான் இல்லை ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த சனி பகவான் வந்து அந்த குரு தசை முடிஞ்சு சனி தசை ஸ்டார்ட் பண்ணுதுன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கெல்லாம் சூப்பராகவே இருக்கும். அது மாதிரி இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சனி தசை ஸ்டார்ட் ஆகி போயிருக்கு. ஆனால் சனி தசையிலும் ஒரு சில பேருக்கு மட்டும் அது அப்படியே கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது குரு தசைக்கு எப்படி இருக்கும், இது எந்த வயது காலகட்டத்தில் வரும். குரு தசை அப்படிங்கிறது 3 நட்சத்திரம் இருக்குது இந்த மகர ராசியில். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு 38 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து வரும். எப்படி அப்படின்னாக்கா, உத்திராட நட்சத்திரம்னா ஒரு 3 வருஷம் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துருவோம். 3 வயசு வரைக்கும் சூரிய தசை, அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை 13, அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை 20, 20 வயசுலேருந்து ராகு தசை 38 வயசு வரைக்கும். அப்போ 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு தசைங்கிறது வரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு 10 வருடங்கள் அந்த தசாபுத்தி இருப்புக்கள், அதில் முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ 9 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துப்போம். 9 ப்ளஸ் வந்து 7 செவ்வாய் தசை 16 ஆச்சுங்களா. 16 ப்ளஸ் வந்து 18 அப்படின்னாக்கா 34, 34 வயசு வரைக்கும் இந்த ராகு மகாதசை அப்படிங்கிறது வரும். இப்போ 34க்கு பிறகு 50 வயசு வரைக்கும் குரு தசை வரும். சென்ற பகுதியில் இருக்கிறீங்க, அதாவது ரெண்டாம் பாதம் இல்லைன்னா மூன்றாம் பாதம், 5 வருடம் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துப்போம். 5 ப்ளஸ் வந்து 7 செவ்வாய் 12, அதன் பிறகு வந்து 18 வருடங்கள் ராகு தசைனாக்கா 30 வயசு வரைக்கும். 30 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் குரு தசை. நீங்கள் இப்படி கணக்கு போட்டுங்க. நான்காம் பாதத்தில் இருக்கிறீங்க, ஒரு வருட தசாபுத்தி இருப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு 1 ப்ளஸ் 7னாக்கா 8, 8 வயசு வரைக்கும் செவ்வாய் வந்துடுதுங்களா. 8க்கு பிறகு 18 அப்படின்னாக்கா 26, 26 வயசுலேருந்து 42 வயசு வரைக்கும் குரு மகாதசை அப்படிங்கிறது வரும். இது வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 6 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துக்கலாம். 6 ப்ளஸ் 18னா 24. அப்போ 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் குரு தசை அப்படிங்கிறது வருது. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 54 வயசுலேருந்து இப்போ 24 வயசு வரைக்கும் இப்படி இது வந்து இந்த குருமகாதசை நடக்கக்கூடிய காலம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்திலேருந்து உத்திராடா நட்சத்திரம் வரைக்கும். இந்த குருதசை அப்படிங்கிறது 22 வயசுக்கு மேலே வருதுன்னா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை தேடக்கூடிய வயசில் வரும். ஒரு வேலை கிடச்சிரும், குரு தசையில் வேலை கிடச்சிருக்கும். வேலை கிடச்சிட்டு அந்த வேலையில் வளர்ச்சி இல்லாமல் வச்சுருந்துருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு வளர்ச்சி இருக்காது, அதாவது ஒரு ப்ரொமோஷன் இருக்காது, ஒரு இடமாற்றம் இருக்காது, எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாமல் அப்படியே போயிருக்கும் அந்த வேலையில். அதே உங்களுக்கு 4ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் 4 குடையவன் ஆட்சி, அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு 4 குடையவன் ஆட்சி, ஆட்சி வீட்டில் இருந்தாலும் சரி, சுப தொடர்பில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஒரு ஐடி துறை, ஒரு கவர்மெண்ட்டு கூட கொடுத்துருக்கலாம், தனியார் துறையில் கூட நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கலாம். இது மாதிரி நான் தொழில் செய்கிறவங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், இது வந்து வேலை செய்கிறவங்களுக்கு. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு ஒன்று திருமணம் நடக்காமல் பிரச்சனை கொடுக்கும், இன்னொன்று திருமணம் நடந்திருக்கு அப்படின்னாக்கா திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, ஏதோ ஒரு சும்மா களைச்சி போட்ட மாதிரி இருக்கும். நல்லா தானே போயிட்டு இருந்தது, இந்த ஏழரை சனியாக அப்படி பண்ணிச்சு, ஏன் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்ற மாதிரி உங்களையே வந்து திரும்பி பார்க்க வச்சுருக்கோம். என்னவோ நடக்குது, நம்மளை மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி. இது மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணி தடையாக இருந்தால், அதாவது ஜூலை மாதத்துலேருந்து ஒரு சில பேருக்கு தடையாக இருக்கும். ஜூலை மாதத்துலேருந்துனாக்கா சனி பயிற்சி ஆகிட்டாரு, இதுக்கப்புறம் நமக்கு எந்த தடையும் இல்லை. இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்திருக்கும், இல்லைன்னா தடையாக இருந்திருக்கும். ஏழரை சனி ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் அது நடக்குது அப்படின்னாக்கா இப்போ ஜனவரிலேருந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சனி வந்து சரியில்லாத ஒரு இதுல இருந்தார், வக்கரமாயிட்டாரு, வக்கர நிவர்த்தி ஆகி இப்போ தான் ஒரு நேர் சுற்று பாதையில் கரெக்டாக இருக்கார். இது மாதிரி பலன்கள் வந்து இப்போ தான் முழுமையாக கிடைக்கும் இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்களா, வெளிநாடு உடனே அந்த ஆஃபர் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, படிக்கிற வயசு, அதாவது 54 வயசு வரைக்கும், 24லேருந்து 54 வயசு வரைக்கும் படிப்புக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அது வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா, இப்போ வேலையை மாற்றலாம், ஒரு இடத்த மாற்றலாம். ஒரு சில பேருக்கு வந்து எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கும், எதுவுமே இந்த ஏழரை சனி முடிவுக்கு வந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த குரு தசை இருக்கு இல்லையா, இது நன்மை செய்யாது. முதல் 10 வருஷத்துல இருந்தாலும் சரி, பின்னாடி 6 வருஷத்துல இருந்தாலும் சரி, இப்போ ஏழரை சனி விடுதலை ஆயிருக்கு. இந்த முதல் 10 வருஷத்துக்குள்ளே இருக்கிறீங்கன்னாக்கா, அந்த சுக்கிர புத்திக்கு முன்னாடி இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, அந்த சுக்கிர புத்தி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எதுவும் நடக்காத மாதிரி இருக்கும், எதுவுமே ஒரு வளர்ச்சி இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏழரை போனான்னா போக கட்டினா அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் இல்லையே, என்னென்னவோ சொல்கிறாங்க அவங்க அப்படின்னு இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிர புத்தி வரைக்கும் முதல் 10 வருஷம், இப்போ குருதசை ஆரம்பிச்சிருக்கு, எந்த வயசில் வேணால் ஆரம்பிச்சிருக்கட்டும், நீங்கள் என்ன நட்சத்திரமாக வேணா இருங்க, என்ன பாதமாக வேணா இருங்க, இப்போ குருதசை போயிட்டுருக்கு. முதல் 10 வருஷம், அதாவது ஆரம்பித்து ஒரு 5-6 வருஷம் ஆயிருக்கு, இல்லை 7-8 வருஷம் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சுக்கிர புத்தி வரத்துக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எதுவும் மாறாது, இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு புயல் அடித்து விட்ட மாதிரி, புயல் போயிடுச்சு அவ்வளோதான். இப்போ லைட்டாக அந்த தூறல் இருக்கும், அந்த சில்னஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு வெளிச்சம் வந்தால் தான் அடுத்த வேலையை நம்ம பார்க்க முடியும். இப்போ வெளிச்சமே வராமல் ஒரு இது இருக்கு இல்லையா, இந்த வேலையை செய்ய முடியாது, அந்த வேலையை செய்ய முடியாது, அது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்தது அது மாதிரி கொடுத்துருக்கும். ஒரு வேலையில் பிரச்சனை, வேலை போய் வேலை கிடச்சிருக்காது. வேலை கிடச்சிருந்தாலும் சரியான இடம், அந்த போக்குவரத்து அதெல்லாம் நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கும். இல்லை வேலையிலே இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஏதோ ஒரு வேலை தொடங்குனீங்க, வீடு கட்டுறதுக்கு ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒன்று தொடங்குனீங்கன்னாக்கா அது குறையா இருக்கும். அப்படி இல்லைனாக்கா கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காது, தீர்வுக்கே வந்திருக்காது. அது மாதிரி குடும்ப வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம் உங்களுக்கு, தேவையில்லாத பிரச்சனைலாம் தலையிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் எப்படா தீர்வுக்கு வரும் அப்படின்னு இருக்கா, அதுவும் வந்து தீர்வுக்கு வந்திருக்காது. அதுக்காக சுக்கிரபுத்தி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. இருந்தாலும் இந்த வருஷத்தில் ஏதோ ஒரு புத்தி மாறுதல், அதாவது தசா நடத்தக்கூடிய கிரகம் குருவுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு கிரகம், அந்த கிரகம் முடிஞ்சு இன்னொரு கிரகம் புத்தி ஸ்டார்ட் ஆகுதுன்னா எப்படி ஸ்டார்ட் ஆகும்? ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஒன்று வருது இதில். அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி வருது சென்டர் பகுதியில். அப்போது ஏதோ ஒரு மாற்றத்தை கன்ஃபார்மாக அந்த தசா புத்தி கன்ஃபார்மாக மாறும். நிறைய பேருக்கு ஒரு 80% பேருக்கு ஒரு தசா புத்தி மாறும். அந்த தசா புத்தி மட்டும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு வேலையில் உயர்வு, திடீர்னு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி. ஆனால் பெரிய வளர்ச்சியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் முதல் 10 வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு. இது வந்து வேலை செய்கிறவங்களுக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை கொடுத்தது இல்லையா, அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீர்வுக்கு வரும். உடனே கடன் அடையும்னு சொல்ல முடியாது. ஒரு 50 லட்ச ரூபா கடன் இருக்கும் ஒருத்தருக்கு, ஒரு சில பேருக்கு வந்து 10 கோடி ரூபாய் கடன் இருக்கும், தலைமறைவாக இருப்பாங்க. இது மாதிரி உடனே உடனே கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. இந்த வருஷத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் மாறிச்சுனாக்கா, அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மாறிச்சுன்னா ஒரு பணம் வர்றது, அது மாதிரி ஒரு தொழில் ஏதாவது ரன் ஆகிற மாதிரி, ஏற்கனவே போயிட்டு இருக்கிற தொழில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த தொழிலே கைவிட்டு போயிருக்கலாம், சொத்தெல்லாம் விற்றுருக்கலாம், நிறைய பேர் அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. தொழில் இருக்கிறவங்களுக்கு, வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ தொழில் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு நான் உக்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒரு வழி தெரியும் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை வருமானம் வர்றதுக்கு, அது மாதிரி ஒரு கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதோ ஒரு வழி தெரிய ஆரம்பிக்கும் இந்த ஆண்டில். ஆனால் புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எதனா மாறுச்சுன்னா மட்டும்தான். மாறலன்ற பட்சத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுங்க. சுக்கிர புத்தி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சுக்கிர புத்திக்கு பிறகுதான் பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடங்கள் உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடும். இதில் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல், அதெல்லாம் கொஞ்சம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை இருக்கு இல்லையா குடும்ப வாழ்க்கையில், இது எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வந்துடும். உடனே உடனே அதை பேசி தீர்த்துக்கலாம். அந்த கடன் பிரச்சனை எது, வீட்டில் என்னென்ன இருக்குது, நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம், வீடு கட்டுறது, உங்களோட ஃபேமிலிக்கு எடுக்கப்பட்ட முடிவுகள், நீங்கள் எதெல்லாம் தொடங்குனீங்களோ அதில் நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருந்தா அதெல்லாம் தொடர ஆரம்பிக்கும். உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் நான் சொல்கிறது. நீங்கள் வெளி தொடர்பு, அதாவது தொழில், வேலை வாய்ப்பு, நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க இல்லையா, இதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எதனா மாறணும் ஒன்று இந்த ஆண்டில். அப்படி இல்லைன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த சுக்கிர புத்தி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது முன்னாடி இருக்கக்கூடிய 10 ஆண்டுகளுக்கு, அதை 10 வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த சூரிய புத்தி, சுக்கிர புத்தி இது எல்லாமே இந்த ராசிகளுக்கு நன்மை செய்யாத புத்திகள். உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த 6 வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப நாசம் பண்ணிட்டு போயிருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுத்துட்டு போயிருக்கும், சொல்ல முடியாத கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அவங்கவுங்க தொட்ட இடத்த பொறுத்து கடன், நோய், வழக்கு இது மாதிரி 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தா, 8ல் சம்மந்தப்பட்டிருந்தா, 8, 8ஆம் அதிபதி நட்சத்திரம் அது மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க, எல்லாமே நடந்திருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாதெல்லாம் நடந்திருக்கும். இது எல்லாமே ஓரளவுக்கு மாற்றங்களை கொடுக்கலாம். ஏன்னா ஏழரை சனி இல்லை, நான் சொன்ன மாதிரி அந்த புயல் அது போயிடுச்சு, கடந்து போயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து அமைதியாக இருக்குது, ஒரு சில்னஸ் இருக்குது, ஒரு தூறல் போட்டிருக்கு லைட்டாக, பரவாயில்ல, இதுக்கப்புறம் புயலே கிடையாது நமக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த கிளியர் ஆகும், கிளைமேட்டுங்கிறது கிளியர் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த சுக்கிர புத்திக்கு பிறகு இருக்கக்கூடிய நபர்கள் பின்னாடி இருக்கிற 6 வருஷத்தில் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுங்க. அந்த குருதசையே முடிஞ்சாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ ஜென்ம சனியில் இருக்கும்போது, இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு இப்போ இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ அந்த குருதசை அப்படிங்கிறது. ஆனால் இந்த குருதசை அப்படிங்கிறது 2 வருஷம் தான் இருக்குது அப்படின்னாக்கா அந்த குருதசை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். சனி தசையில் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த குருதசை முடிகிற வரைக்கும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருஷத்தில் எந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தில் இருந்தாலும் சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, இது வந்து அப்படி தான் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. முன்னாடி இருக்கக்கூடிய 10 வருடத்தில் கூட நீங்கள் நல்லா இருந்திருக்கலாம், ஓஹோன்னு இருந்திருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா, அதாவது நான் சொன்ன மாதிரி ஜென்மசனி நடக்கும்போது, இல்லை ஜென்மசனி முடிஞ்ச பிறகு பாதசனி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சனி தசை ஆரம்பிச்சிருக்கா உங்களுக்கு, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழரை சனியே நல்லா இருந்திருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு சூரிய புத்தி சுக்கிர புத்தி எல்லாம் ஸ்டார்ட் ஆகிருந்ததுனாக்கா நீங்கள் வந்து அந்த குரு தசை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் ஏதாவது கிரக பயிற்சிகள், இந்த குரு பயிற்சி வேணால் தரலாம். ஏன்னா ராசிக்கு வந்து குரு பார்வை கிடைக்குது அப்படின்றதுனால ஓரளவுக்கு தன்னம்பிக்கையும் தைரியம் கொடுக்கக்கூடிய காலம், ஒரு மன நிம்மதியை கொடுக்கலாம், எதிர்பார்க்கலாம். இப்போ வேலை ரீதியாக வேலை கிடைக்கிறதோ, வேலை மாற்றுறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இது மாதிரி ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறது, இது மாதிரி நிறைய இந்த குருதசையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். இதுலேயே வந்து 24லேருந்து 54 வரைக்கும் உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடந்துரும், அது பிரச்சனை இல்லை. திருமணம் நடந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறீங்களா, இப்போ அந்த ஒற்றுமை எல்லாம் பிறக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த குருதசையில் இருக்கிறவங்களுக்கு மகர ராசியில் இந்த 2026 அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றமான ஆண்டு. நன்றி.